ஓம் ஜம்பு மகரிஷி திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் சென்னை தண்டையார்பேட்டை கிளைச்சங்கத்தின் சார்பாக இருபத்தி எட்டு பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வியாழக்கிழமை அன்று ஏஇ கோயில் தெரு பெரியார் பூங்கா தண்டையார்பேட்டை பகுதிகளில் உள்ள ஏழை எளிய மக்களுக்கு ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருப்பிரசாதமான இட்லி, சாம்பார் மற்றும் சட்னி ஆகியவை சுமார் நூற்றி எட்டு நபர்களுக்கு குருநாதர் தவத்திரு ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் அவர்களின் நல்லாசியுடன் சிறப்பான முறையில் annadhanam வழங்கப்பட்டது. தானத்தில் சிறந்த அன்னதானத்தை வழங்கிய இன்றைய உபயதாரர் திரு சி கே ரவீந்திரன் தாயார் எஸ் மீராபாய் அவர்களின் நினைவு நாளை முன்னிட்டு மனைவி சி ஆர் ஜெகதீஸ்வரி மற்றும் இவரது குடும்பத்தினர்கள். தொண்டு செய்தவர்கள் திரு ராஜசேகரன், திரு மோகன், திரு சண்முகநாதன், திரு சிவா மற்றும் திரு மாரி மற்றும் இவர்களுடன் திரு மகாநதி சங்கர். இன்றைய அன்னதானத்திற்கு பொருளுதவி செய்த உள்ளங்களும் தொண்டு செய்த அன்பர்களும் உண்டு மகிழ்ந்த மக்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா நலமும் வளமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று ongarakudil ஆசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். மேலும் தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு ஒன்பது ஐந்து ஐந்து ஒன்று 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 ஏழு இரண்டு எட்டு மூன்று. நன்றி, வணக்கம்.
கலசமுனியின் கருணை வடிவே அரங்கா, கலியுகத்தின் தயவு குருவே அரசா.
கலசமுனியின் கருணை வடிவே அரங்கா, கலியுகத்தின் தயவு குருவே அர.